சீனிவாசா.
சீனிவாசா.
சீனிவாசா சீனிவாசா, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா. அம்மா அம்மா, என்ன பாரு நீ, என்ன பாரு நீ. அப்படி பண்ணக்கூடாது பத்தியா? அப்புறம் ட்ரெயினுக்கு எப்படி இட்டும் போகிறது? நீ அந்த மாதிரிலாம் பண்ண. நீ ஏன்டா சந்திரா அந்த மாதிரி பண்ணுற? அதான் அந்த பொண்ணு அங்கே கத்திச்சு பண்ணுதப்போ.
ம்.
ம், அதுங்க அந்த நேரம் கூப்பிட்டு தான் இங்கே உட்கார வச்சுக்கிறேன்.
போன்ற கத்தலையா?
எப்படி கத்துவாங்க? இது பண்ணால் தானே நாங்கள் ட்ரெயினுக்கு போக முடியும். மூணு பேரும் கிளம்பிட்டோம்மா. நீ பச்சை போட்டு கொடு, நாங்கள் எடுத்துக்கின்னு கிளம்பிடுவோம். இல்லைம்மா? ஏன் பாப்பா, இது ஏன் இந்த மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்க கற்றுன்னு நீ? ஐயோ, ரெண்டுமே வீடியோக்கு இப்படி பந்தாவாக பண்ணுறீங்களாடா நீங்கள்? பிள்ளைங்க அழகாக உட்காந்து கூட சாஞ்சிக்கிச்சு நல்லா. அப்போ ஐயோ கடவுள், ஈஸ்வரா, பெருமாளே, சீனிவாசா சீனிவாசா. என்னத்துக்கு சந்திரா அதுங்க என்னத்தை கீழே போட்டு தேடுற மாதிரி இருக்குது பார்த்தா. கட்சி தட அரிச்சா
இல்லை.
கிடைக்கலையா? இது எல்லாத்துக்கும் இது அதுக்கு தலையை ஆட்டுக்குட்டி மாரி இருக்கும். இப்போ பார்த்தா ஆடு புல்லில் மேயிற மாரி. என்னடா அரிசி இப்படி ஒரு போட்டா வீடியோ எடுக்குதப்பா. அப்பா கடவுளே, நம்ம புளி வாங்கணும், புளி வாங்கணுமா? ஓ, அப்போ முடியாது, முடியாதுன்னு சொல்லிட்டான். அப்போ முடியாதுன்னு சொல்லிட்டான். ஏன்னா வாங்க முடியாதா?
போகலாம்.
போகலாம், ரெடி தான்.
குசு.